டின்னருக்கு முட்டையை வச்சு ஏதாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சாங்க. இதுக்கு 3 முட்டையை உடச்சி கொஞ்சமாக வெங்காயம் அரிஞ்சு போட்டு அதோட கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் போட்டுட்டு இதோட மீதம் இருந்த நண்டு குழம்பு கொஞ்சம் 2 கரண்டி அளவு ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டுங்க. இதில் வந்து உப்பு எதுவும் நான் சேர்க்கலை, ஏன்னா குழம்புலேயே வந்து உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் உப்பு சேர்க்கலை. ஒரு 4 தோசை ஊற்றுற அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இதோட ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு நல்லா வந்து தோசைக்கல்ல தடவிட்டேன். என்னடா இவ்வளோ பெரிய வெங்காயம் வேஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்காதீங்க, கடைசியாக அது ஒரு ஆனியன் தோசையாக ரெடி ஆகிடுங்க. இப்போ தோசையை ஊற்றிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிறத அப்படியே மேலால் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் கேட்கலாம், ஒழுங்காக இதுக்கு முட்டை தோசை ஊற்றி நண்டு குழம்பு தொட்டுட்டு சாப்பிட்டாலே சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வேறு என்னங்க பண்ணுறது, இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து அப்படியெல்லாம் கொடுத்தாக்கா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நான்லாம் சின்ன வயசில் நார்மலாக அரிசி மாவு பிசைஞ்சு அதில் பூரணம் வச்சு ஆவியில் வேக வச்சு கொடுத்தா கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லி நம்மளாம் சூப்பராக சாப்பிட்ருவோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அதே மைதா மாவில் காரா ஸ்டஃபிங் வச்சு வேக வச்சு கொடுத்தா மமோஸ்னு சொல்லி கொடுத்தா தானங்க சாப்பிட்றாங்க. அதுக்காக தான் இந்த ஏற்பாடெலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல்.